தம்பி மாரியப்பன் படிச்சுட்டு இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். திருநெல்வேலி மாவட்டம் மகாதேவி நகர். உனக்கு மோட்டிவேஷன் கொஞ்சம் அட்வைஸ் கொடுக்க சொல்கிறது உனது நண்பன் ஆருயிர் நண்பன் உச்சனி நந்தகுமார். என்ன மோட்டிவேஷன் கொடுக்க சொல்கிறாரு அப்படின்னா, இது வேண்டாம், இதை சொல்லாத, மனசு கஷ்டமாக இருக்குது, அது வேண்டாம், நம்ம பிரச்சனையாயிரு, நாலு பேர் தப்பாக எடுத்துக்குவாங்க, எனக்கு கெட்டவே இருவார், நான் இதெல்லாம் சொல்லாத அப்படின்ட்டு நீ சொல்லியும் அவன் இந்த பையன் உன் தம்பி உன்னை உங்ககிட்ட சொல்லியும் நீ போய் சொன்னையாமா, அது ஏன் சொன்ன அப்படின்னு கேட்டங்காட்டி நான் அப்படித்தான் சொல்லுவேன் அப்படின்னு நீங்கள் சொன்னையாமா. ஒரு தவறு நடந்தால், நட்புக்குள்ளே தவறு நடந்தால் நண்பர்களுக்குள்ளேயே பேசிக்கணும். அதை மாட்டி விடுற மாதிரியுமே மனசு காயப்படுத்துகிற மாதிரியுமே சரி ஒரு திருத்தரமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட போய் சொல்கிற மாதிரியும் பண்ணக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது தவறுகள் இருந்தால் உங்களுக்குள்ளேயே பேசிக்கணும். இது நட்பு கெட்டு போயிரும் தம்பி. சின்ன வயசுலேருந்து ரொம்ப க்ளோஸாக இருந்திருப்பீங்க. அந்த வார்த்தையை உங்கள்கிட்ட சொல்லிக்கிற அப்படி தாங்க முடியல, எங்கூட்டம் மோட்டிவேஷன் கொடுக்க சொல்லிட்டு அட்வைஸ் கொடுக்க சொல்கிற அப்படி அந்த அளவுக்கு நம்ம நடந்துக்கணுமா? ஒரு நட்பு வந்துட்டு அந்த அளவுக்கு நடந்துக்கணுமா? உனது நண்பன் தப்பு செய்தாலும் சரி, என்ன தவறு செஞ்சாலும் நீயே கண்டி, வேற எங்ககிட்ட போய் சொல்ல தேவையில்லை. உனக்கு தெரிஞ்ச உனக்கு மேலதிகாரியாக இருந்தாலும் சரி, ஒரு வேலை செஞ்சாலும் சரி, ஒரு பக்கம் நீ இருக்க பொறுப்பாக யாராச்சும் இருக்கிறாங்கன்னா மாட்டி விட்டுட்டு அந்த மாட்டி விட்டுட்டு சந்தோஷத்தில் குளிர் காயணுங்கிற அவசியம் இல்லை. சரியா? நல்லது நல்லதாக இருக்குது. சரியா? எப்பவுமே வந்துட்டு நண்பனை கஷ்டப்படுத்தணும்னா உன்னை வந்து ஏதோ ஒரு வழியில் வேறவங்க எவனும் கஷ்டப்படுத்துவான். சின்ன வயசுலேருந்து நட்பாக இருந்திருப்பீங்க. இப்போ கல்லூரி படிக்கிறீங்க, சின்ன வயசு கல்லூரி ஐடி சின்ன வயசுலேருந்து நட்பாக இருந்திருப்பீங்க. அந்த நட்பு எப்படி கெட்டு போகுதுன்னு பார்த்தியா? அவனை சொல்லி நீ குளிர்காயா, அவனுக்கு சந்தோஷமா? இவன் வந்து மனசை கஷ்டப்படுறனாலும் உனக்கு சந்தோஷமா? நந்தகுமார் மனசு கஷ்டப்படுறனாலும் உனக்கு சந்தோஷமா? அந்த வருந்தி அழுகக்கூடிய அழுகை மட்டும் வந்ததுன்னா அது பாவம். சரியா? உன்னோட நண்பனுக்கு நீ பாவம் செய்யணும்னு அர்த்தம். என்ன தவறு செய்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, நீயே பேசு, நீயே மிரட்டு, நீயே ரெண்டு குத்தும் கூட குத்து, மற்றவங்கிட்ட தயவுசெய்து சொல்லாத. சொன்னால் மனசு கஷ்டப்படும், அழுகு வரும், ஏன் இப்படி பண்ணிட்டேன், என்ன இப்படி ஆகிட்டான், அதையெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நந்தகுமார் தேவையில்லாத நினைக்க வேண்டாம். உனக்கு வேண்டாம்னு சொன்னால் தூக்கி அக்கட்டை போட்டு உன்னோட வேறு நட்பை பிடிச்சிட்டு போயிட்டே இரு. இதையெல்லாம் நினச்சிட்டு இருந்தோம்னா உனக்கு பிரச்சனை. படிப்பை பாரு, வாழ்க்கையை பாரு, நல்லா வேலை தேடுறதுக்கு உண்டான முயற்சி செய். கண்டதெல்லாம் நினைக்க வேண்டாம். சரியா? நன்றி தம்பி.